உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு இந்த காணொலியில் நான் பதிவிட இருக்கிற விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு என்னுடைய அண்மைக்கால காணொலிகள் பார்த்தவர்களுக்கு தெரியும், உலகத்தில் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது சம்பந்தமான விடயங்களை சொல்லியிருப்பேன். அதில் வந்து இந்த உண்மைக்கும் பொய்யுக்கும் இடையில் நடக்கின்ற யுத்தம் ஒன்றுதான் என்றதை பற்றி நான் விளங்கப்படுத்தியிருப்பேன். இப்போ ஒரு சாரார் உண்மைக்காக வாழுகிறார்கள், பெரும்பாலானவர்கள் வந்து பொய்யுக்கு பின்னால் அதை நம்பி போய்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்போ வந்து அநேகர் சொல்கிற வசனம் தர்மம் வெல்லும், சத்தியம் வெல்லும், வாய்மை வெல்லும் என்று சொல்லி, ஆனால் அவர்கள் அந்த சொல்லுகின்ற அந்த சொல்லுக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறார்களா என்பது அவர்களுடைய மனச்சாட்சிக்கு தான் தெரியும். ஆனால் நாங்கள் உற்று நோக்கி பார்க்கையில் வந்து பொய்யும் பொய்யான வாழ்க்கைகளும் தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. அப்போ இது சம்பந்தமாக மேலும் நான் கொஞ்சம் ஆழமாக யோசித்த போது எனக்கு கிடைத்த தகவலை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். அந்த தகவல் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், அவர்கள் தங்களுக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேத புத்தகங்களை வாசித்து விளங்கி கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துவார்கள். அதே போல் எங்களுக்கும் புராணங்கள், கதைகள், இதிகாசங்கள் என்று சொல்லி பல புத்தகங்கள் இருக்கின்றது. அதில் நாங்கள் படித்தவற்றை கேட்டவற்றை மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளும்போது அவர்களுக்கும் அந்த தெளிவு கிடைக்கும் என்பது நிச்சயமாக உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில் இப்போ நாங்கள் அடிக்கடி சொல்லுகின்ற இந்த மகாபாரதம், இந்த மகாபாரதத்தில் வந்து போர் வந்து குரு வம்சம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வம்சத்துக்குரிய பிள்ளைகளான பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் நடந்த ஒரு போர்ன்றதும் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். மன்னிக்கணும், பாண்டவர்கள் ஐவர், கௌரவர்கள் 100 பேருக்கு இடையில் நடந்த அந்த யுத்தம் அதுதான் பெரிய அழிவை ஏற்படுத்தி அது ஒரு மகாபாரதமான கதையாக உருவாக பெற்றதுன்றது எங்களுக்கு தெரியும். அப்போ அன்றைக்கு ரெண்டு தகப்பன்மார்களுடைய பிள்ளைகளுக்கு இடையில் நடந்த யுத்தம், அண்ணன் தம்பி இருவருக்கு இடையிலேயும் அவர்களுடைய பிள்ளைகள், அந்த அண்ணன் தம்பி இருவருக்கும் இடையில இருந்த மன பிளவுகள், வேறுபாடுகள் காரணமாக அது அவர்களுடைய பிள்ளைகளுக்குள்ளும் புகுந்து இந்த பிள்ளைகளுக்குள்ளே வந்து ஏற்பட்ட முரண்பாடுகள் பெரிய மகாபாரத யுத்தமாக நடந்து முடிந்தது. அப்போ இன்றைக்கு இந்த உலகத்தில் என்ன யுத்தம் நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், யாருக்குள்ள யுத்தம் நடந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு தாய் தகப்பனுடைய பிள்ளைகளுக்குள்ள. அன்றைக்கு ஒன்றை விட்ட சகோதரங்களுக்குள்ள நடந்த யுத்தம் இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் தந்தையர் பெற்ற பிள்ளைகளுக்குள்ள நடந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது பெரிய ஒரு ஆச்சரியமான விடயம். அந்த நான் முன்னைய காணொலிகளில் சொன்னது போல் உண்மை என்ற மூன்றும் பொய் என்ற ரெண்டும் சேர்ந்து பாண்டவர்கள் ஐவர் என்று சொல்லியிருப்பேன். அப்போ அந்த பாண்டவர்கள் ஐவரும் வந்து இயற்கையின் வரங்களினால் பெற்ற புதல்வர்கள். அது உங்களுக்கு தெரியும். பாண்டு மன்னர் சாபம் பெற்றதுனாலே அவருக்கு வந்து அந்த வாரிசுகளை பெற்றுக்கொள்கிற பாக்கியம் இல்லாமல் போனதால் குந்தி தேவியும் மாத்திரையும் வந்து இயற்கையிட்ட வரங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள். அந்த வகையில் குந்தி தேவியார் அவர்களுக்கு தர்மன், பீமன், அர்ச்சுனன் என்ற மூன்று புதல்வர்களும், மாத்திரைக்கு வந்து நகுலன், சகாதேவன் என்ற ரெண்டு பேரும் பிறந்திருப்பார்கள். அப்போ அந்த மூன்று பேருக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில யுத்தம் நடக்கிற மாதிரி தான் இன்றைய நிலைமை இருக்கின்றது. மூன்று பேர் என்ற அந்த உண்மைக்கும் குந்தி தேவியார்களுடைய அவர்களுடைய புதல்வர்கள் மூவருக்கும் இடையிலேயும் பொய் என்றது வந்து மாத்திரையினுடைய ரெண்டு புதல்வர்களுக்கும் இடையில நடக்கிற மாதிரி தான் இன்றைய இந்த நிலைமை ஆய்வு செய்து பார்க்கும்போது தென்படுகின்றது. வெளியில் எங்கேயும் யுத்தம் இல்லை, ஒரு குடும்பத்துக்குள்ளே தான் யுத்தம் மோதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது பல குடும்பங்களுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கும் போது அது வெளியில் வந்து போராக உருவெடுக்கும். எப்படி மகாபாரத போர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் அண்ணன் தம்பிகளுடைய புதல்வர்களுக்கு இடையில ஏற்பட்டு அந்த போர் வெளியில் போய் மகாபாரதமாக எல்லோரும் அந்த போரில் பங்கெடுத்தார்களோ, அதுபோல் ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கின்ற யுத்தங்கள், சகோதரங்களுக்குள்ளே நடக்கின்ற யுத்தங்கள், ஒரு தந்தை ஒரு தாயினுடைய பிள்ளைகளுக்குள்ளே நடக்கின்ற யுத்தங்கள் இப்படி பல்வேறு குடும்பங்களுக்குள்ளே பல நாடுகளில் நடந்து அதற்காக நாங்கள் வெளியில் யுத்தம் போர்க்களம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையைத்தான் இன்றைய இந்த உண்மையும் பொய்யும் காட்டி நிற்கின்றது. அப்போ இந்த உண்மையும் பொய்யையும் வந்து மனிதர்கள் நாங்கள் நினைத்தால், ஏனென்றால் அந்த உண்மைக்காக வாழ்கிறவர்கள் சிலராவது இருக்கிறார்கள். அந்த உண்மைக்காக வாழுகிற சிலர் நினைத்தால் இதை வந்து ஒரு யுத்தமாக ஈடுபட விடாமல் ஒரு இயற்கையின் அழிவாக ஏற்படுத்தலாம். இயற்கையால் மனிதன் வந்து குற்றத்துக்கு தண்டிக்கப்படுகிறான். பொய்யை பேசி பொய்யாக வாழ்ந்து பொய்யையே சவையேற்ற நினைக்கும் பொய்யே வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை வந்து அவர்களை திருத்தி அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களை விடுதலை அடைய செய்கிறதுக்கு வந்து இயற்கை நினைத்தால் அதை நெறிப்படுத்தலாம். இயற்கை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றது, நெறிப்படுத்தும் நிச்சயமாக, நேரடியாக உடனடியாக தண்டிக்காது. சின்ன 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 பிரச்சனைகளை அவர்களுக்கு கொடுத்து முயற்சி பண்ணும். அவர்கள் திருந்துவார்களா, திருத்துறதுக்கு முயற்சி பண்ணி முடியலை என்று சொல்லி சொன்னால்தான் இயற்கையாக அல்லது யுத்தமாகவோ இந்த அழிவு நடந்து மனித குலம் உலகமெங்கும் செழிப்புற்று இன்புற்று வாழ்கிறதுக்கான காலத்தை இயற்கை உருவாக்கும். அதற்கான நேரம் எங்களுக்கு வெகு விரைவில் இருப்பதாகத்தான் தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த மனித வாழ்க்கைன்றது உலகம் முழுக்க ஒரு ஸ்தம்பிதமடைந்த நிலையில் இருக்கிறது. ஒரு மத்திம நிலையில், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல், ஒரு விருப்பம் இல்லாமல், ஒரு வேகம் இல்லாமல் போய்கொண்டிருக்கிறத பார்க்கக்குள்ள வந்து இதை வந்து சீர் செய்ய வேண்டியது ஒரு இயற்கைன்ற கடமை. இயற்கை வந்து செய்து பார்க்கும். அதற்கு மனிதர்கள் கட்டுப்படாவிட்டால் அவர்கள் தாங்களே தங்களுக்குள்ளேயே மோதுபட்டு தாங்களே தங்களாலேயே அறுபட்டு அவர்கள் தங்களுடைய லட்சியங்கள், அவர்கள் எதை வேண்டி விரும்பி நிற்கிறார்களோ அந்த நோக்கத்தை அவர்கள் மரணத்தின் மூலம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வாய்ப்புகளை இயற்கை கொடுக்கும். அதை நாங்கள் பயன்படுத்தாமல் எங்களுடைய அடாவடித்தனங்கள், பொய்மை, பொய்க்காக வாழ்கிறது, பொய்யையே விதைக்கிறது, பொய்யையே உண்மையாக்குறது என்று சொல்லி நாங்கள் எடுக்கின்ற இந்த வடிவங்கள் வந்து அழிவுறும். அது இயற்கையாலே அழிவுறும். அதற்காக நாங்கள் இயற்கையை நம்பி அமைதியாக, சாந்தமாக, பொறுமையாக இருந்து எங்களுடைய இந்த இயற்கையின் அழகான அந்த நிகழ்வை காண்றதுக்கு, இயற்கை மனிதனை தண்டித்து அவனை திருத்தி அவனை விடுதலையடை செய்கிறதுக்காக இயற்கை எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் பார்ப்பதற்காக பொறுமையாக இருந்து நாங்கள் எங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்க வேணும் என்றதுதான் இன்றைக்கு இந்த காணொலியின் விளக்கமாக இருக்கிறது என்று கூறி, இந்த காணொலி சம்பந்தமாக இந்த உண்மை பொய் இரண்டுக்கும் இடையில் நடக்கின்ற இந்த யுத்தம், நான் சொன்ன அந்த 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர், அது பாண்டவர்கள், அவர்கள் இயற்கையின் குழந்தைகள். இப்போ நடக்கின்ற யுத்தம் வந்து பாண்டவர்களுடைய குடும்பத்துக்குள்ள பாண்டு மன்னருடைய பிள்ளைகளுக்குள்ள நடக்கிறதுன்றதை நான் எடுத்துரைத்தது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களுடைய கருத்தை என்னுடைய காணொலிக்கு மறக்காமல் பதிவிடுங்கோ. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை வணக்கம்.